Hey guys, welcome to my channel. கன காலத்துக்கு பிறகு நம்ம சேனலில் மோட்டர் பைக் வீடியோஸும் இனி தரப்போகுது. என்ன சொன்னால் கொஞ்சம் காலமாக ப்ரொமோஷனுக்காக அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக தொடர்ந்து இந்த ஹையர்ஸ் கேடிஹெச் கார் வாகனங்கள்லாம் தொடர்ந்து போட்டு கொடுத்தாங்க. இனி தொடர்ந்து கட்டாயம் உங்களுக்கு மோட்டர் பைக்ஸும் மிக்ஸ் பண்ணி வரும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தந்து கொண்டுக்கிறீங்க, தொடர்ந்தும் சப்போர்ட் தாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக் பார்த்தீங்க சொன்னால் Yamaha R one five bike பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக நிற்கிது. நான் லாஸ்ட்டில் உங்களுக்கு அட்ரஸ், ஃபோன் நம்பர் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று ஃபோன் நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்தால் நேராக போய் பார்த்து இந்த பைக்கை நீங்கள் எடுக்கலாம். வேறு லெவல் பைக் உண்டு. எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, லீசிங்கெல்லாம் எவ்வளோ போட்டு தருவாங்கன்னு சொல்லித்தான் நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆர் ஒன் ஃபைவ் பற்றிய ஃபுல் வீடியோ இப்போ நாங்கள் பார்க்கலாம். Okay guys, welcome back to my channel. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Yamaha R one five bike தான் பார்த்து கொண்டுங்க. இது இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக இருக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டூ தௌசண்ட் நைன்டீன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இது ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டு விற்பனைக்காக நிற்கிது. தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் மீட்டர்லேயே காட்டியிருப்பேன் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லி. இருபத்தி ஓராயிரம் சொச்சம் கிலோமீட்டர் இந்த ஆர் ஒன் ஃபைவ் இப்போ வரையும் ஓடி இருக்கு. எத்தனாவது ஓனரோட இந்த ஆர் ஒன் ஃபைவ் விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர், இரண்டாவது ஓனரோட விற்பனைக்காக நிற்கிது. நீங்கள் எடுக்க போகணும்னு சொன்னால் நீங்கள் தான் தேர்ட் ஓனர், மூன்றாவது ஓனர் ஆவீங்க. ஓகே, நான் ப்ரைஸை சொல்கிறேன், லீசிங்லாம் சொல்லிவிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த பைக் எங்கே விற்பனைக்கு நிற்கிது, அவங்களோட கண்டாக்ட் எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோலேயே தாரேன். கொமெண்ட் இல்லை, நான் வீடியோலேயே உங்களுக்கு தந்துடுவேன். அவங்களோட ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று கண்டாக்ட் நம்ம உங்களுக்கு லாஸ்ட்டில் தாரேன். இப்போ இந்த பைக்கோட ப்ரைஸ் சொல்கிறேன். இவ்வளோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த Yamaha R one ஃபைவுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் பன்னெண்டு லட்சத்தி எண்பதுனாயிரம், twelve lakhs eighty thousand. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ல கட்டாயம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அதை விட நீங்கள் நம்ம அதாவது Krish Alan YouTube சேனலை பார்த்து தான் வாரம்னு சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. அவங்க சொன்ன பன்னெண்டு லட்சத்தி எண்பதுலேருந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நம்பி நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, இவ்வளோ அமௌண்டெல்லாம் இல்லை ப்ரோ கையில், லீசிங்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் லீசிங்கும் போடலாம். எவ்வளோ லீசிங் இந்த பைக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி ஐம்பதினாயிரம், ஃபைவ் லேக்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் வரை உங்களுக்கு லீசிங் கிடைக்கும். ஓகே, எல்லாமே பார்த்துட்டீங்க தானே? பைக் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே வீடியோ பார்த்துக்கொண்டுங்க. இப்போ நான் அவங்களோட அட்ரஸ் சொல்ல போகிறேன், ஃபோன் நம்பரும் உங்களுக்கு இதுலேயே தரப்போகிறேன். எஸ், இந்த பைக் நிற்கிறது வேறு எங்கேயுமே இல்லைங்க, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாவலர் ரோட்டில் இருக்கிற ஏஎஸ் ஆட்டோ மார்ட்னு சொல்லக்கூடிய வாகனங்கள் விற்பனை மற்றும் கொள்வனை செய்கிற ஒரு கடையிலான் இந்த பைக் நிற்கிது. இந்த பைக் மட்டுமில்லை, சுமார் ஐம்பது அறுபது பைக்கு மேலே நிற்கிது. நீங்கள் போய் நேராக போய் பார்த்து ஆண்களுக்கு பெண்களுக்கு தேவையான பைக்ஸ் எல்லாம் அங்கே எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் நேராக போய் பார்த்து இந்த பைக் மட்டுமில்லை, எந்த பைக்குமே நீங்கள் அங்கே எடுக்கலாம், நம்பி நீங்கள் போகலாம். நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்னது போல் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை மூன்று கண்டாக்ட் நம்பர் இதில் இருக்குது. இதில் எந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாலும் அவங்க ஆன்சர் பண்ணி இந்த பைக் மட்டுமில்லை எந்த பைக் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் அவங்களோட கால் பண்ணி கதைச்சி நேராக போய் பார்த்தும் எடுக்கலாம். நம்பி போங்க, எக்கச்சக்கமான பைக் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக்கும் இங்கே தான் இருக்குது. நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி மேலதிக விஷயமா நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.